சென்னை பெங்களூர் தேசிய நெடுஞ்சாலையில் கிட்டத்தட்ட நான் ஒரு எப்படியும் ஒரு எத்தனை வீல் இருக்கும்? 4, 8, 12,
20 வீல்.
12, 16, 20, 24 வீலா? மிக ஆபத்தான பயணம். இந்த வண்டி ஓட்டுறவர் உண்மையிலே அவருக்கு ஒரு வாழ்த்து சொல்லணும். உண்மையிலே பின்னாடி பாதுகாப்புக்காக 2 பேர். வீடியோ பதிவு பண்ணுறேன், ஓட்டுநர் சேவை கரங்கள் அமைப்பில் பதிவு பண்ணுறதுக்காக. நம்ம தான் ஹைவேல போனாலே எல்லோரையும் ஜாலியாக நேசிக்கிறோமே. அதனால் இந்த ரோட்டில் இவ்வளோ பெரிய வண்டியை ஓட்டுறாரு அப்படின்னா வண்டி ஓட்டுறவர் யாருன்னு உண்மையில் எனக்கு தெரியாது. இருந்தாலும் அவருக்கு ஓட்டுநர் சேவை கரங்கள் அமைப்பின் சார்பாக வாழ்த்துக்கள். என்னுடைய வாகனத்தை இயக்கி கொண்டிருக்கின்ற நண்பர் ராஜேஷ் அவர்களுக்கும் வாழ்த்துக்கள். ஒரு வேலை விஷயமாக காஞ்சிபுரத்து வரைக்கும் வந்து திரும்பி சென்னைக்கு போயிட்டுருக்கோம். ஆனால் மெதுவாக போனேன், அப்படியே இதை காட்டும். வரவன் வந்து ஏதாவது சொன்னால் சொல்லிட்டு போகிறான், டிரைவரை காட்டும். மெதுவாக போங்க, மெதுவாக போங்க. டிரைவர் தான் ஹீரோ. Thank you.